இந்த இடத்துல நீங்க வந்துட்டு எல்லா வண்டர்ஸ் ஆஃப் the வேர்ல்டையும் பார்க்கலாம்.
கிரேட் வால் ஆஃப் சைனாவை பார்த்துட்டேன்.
ஈஃபில் டவர் பார்க்காம எப்படி? நம்ம படிக்கிறப்பெல்லாம் இது ஈஃபில் டவர்னு தானே இருந்துச்சு. இப்போ பேரை மாற்றிட்டாங்க, ஐஃபில் டவர்னு தான் சொல்லணும். அடுத்து மக்களே, அமெரிக்கா வந்தாச்சு. ட்வின் டவர் கிட்ட நிற்கிறேன். நீங்கள் அமெரிக்காக்கே போனாலும் இந்த மாதிரி ட்வின் டவரை உங்களால் பார்க்க முடியாது.
தாஜ்மஹாலுக்கு வந்தாச்சு.
நம்ம நெக்ஸ்ட் வந்துட்டு ஈஜிப்டுக்கு வந்திருக்கோம். இப்போ பிரம்மாண்டமான கொலோசியம் பீஸா பில்டிங்கை தாங்கி பிடிக்க போகிறேன். உங்களுக்கு வேர்ல்டு வண்டர்ஸ் எல்லாம் தெரியும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. ஸ்டாச்சு ஆஃப் லிபர்ட்டியை சுற்றி இது வந்து சர்ச்சா, ஸ்பெயினில் இருக்கிற சர்ச். ரொம்ப பழமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது.
சிவன் டெம்பிள் கம்போடியா. இதான் அங்கர்வாட்.